இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். லக்கி சில்க்ஸ் போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டன் அமைச்சிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். என்ன அப்படி ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்குள்ளே எல்லா சாரியுமே சோல்ட் அவுட் ஆயிடுது. அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ சப்போர்ட் வந்து கண்டிப்பாக மற்ற சேனல் பண்ணுவீங்களான்னு தெரியல, நம்ம சேனலுக்கு பண்ணுறீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு பெரிய கடவுளுக்கு அடுத்தபடி பெரிய ஒரு நன்றி சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் புது கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க. லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்காருக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படின்னாலும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும் உங்களுக்கு. நான் போடுற வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டு டவுன் ஹால் வந்து இறங்கிட்டு எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலான்னு சின்ன ஒரு அட்ரஸ் வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்து ஈஸியாக நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். சரி ஓகே, இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து திருப்பி வாண்டட் கேட்டே இருந்த சாரி ஒரே சாரி தான். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு பேர் வந்து கிட்டத்தட்ட கேட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த கண்டிப்பாக இந்த சாரி போட போகிறோம். அதுதான் நம்மளோட வைர ஊசியும் தௌசண்ட் புட்டா சாரி தான். ஒரு மோஸ்ட் ஃபேவரட்டான சாரின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட போட்டு ஒரு இல்லை ஒன் ஹவர் டூ ஹவரில் தான் சோல்ட் அவுட் ஆகும். இது வந்து ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து எல்லா சாரியுமே சோல்ட் ஆயிடுச்சு. ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்க. தொண்ணூத்தஞ்சு ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரம் வித்த சாரி ஆடியில் இப்போ நம்ம வந்து ஆடி முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் நம்ம லக்கி சில்க்ஸை பொறுத்தவரையும் ஆடி ஆவணிங்கிறது கணக்கே கிடையாது. எல்லா மாதமும் உங்களுக்கு ஆடி மாதம் மட்டுமே தான். உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியாக பார்த்துடலாம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். நீங்கள் வந்து ஷிப்பிங் போட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கை போட்டு தரோம். சூப்பரான கலெக்ஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கு. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா அப்படி போகிறப்போ ஷிப்பிங் வரும் ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். அவ்வளோதான், ஒரு பெருசாக வராது.
வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியாக பார்க்கலாம்.
ம்.
இது மோஸ்ட் ஃபேவரட்டான சாரின்னு சொல்லலாம். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். பாருங்க, தௌசண்ட் புட்டா. இது வைர ஊசிலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் புட்டா சாரி இது. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. யூனிக்கான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பரான ஒரு பேட்டர்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சாண்டில் கலர், அதாவது சாண்டில் கலரில் கோல்டு கலரில் ஒரு புட்டா போட்டு ஃபுல்லாமே வைர ஊசி மாடலில். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைப்பில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுற அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பர் கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப கிராண்டாக இருக்குது. இப்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் லாஸ்ட் வரையும் கண்டிப்பாக இருக்கும். ஜஸ்ட் சாரி, ஆவணி மாதம் லாஸ்ட் கிடையாது, இந்த மாதம் லாஸ்ட் வரையும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த ரேட் வந்து கொடுக்க முடியாது, கொஞ்சம் ரைஸ் ஆகும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரு பாருங்க. சூப்பரான ஒரு கலர், நம்ம ஃபேவரட்னால ஃபேவரட், எல்லாத்தோட ஒரு ஃபேவரட்டான கலர் சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் புட்டா சாரி, பியூர் காஞ்சிபுரம்லேயே தௌசண்ட் புட்டா சாரி பேட்டர்னில் கொடுத்துட்ருக்கோம். உங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஆன்டிக் ஜரிமா, இது எதுவுமே காப்பரோ அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ ட்ரெண்டிங் மாடல் உள்ள ஆன்டிக் ஜரி தான் கொடுத்துட்ருக்கோம். செம க்யூட்டாக இருக்கும் சாரி. ஃபுல்லாமே தௌசண்ட் புட்டால ஒரு அழகான ஒரு மயில் கலரில் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மெரூன் கலரில் ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்தா இது பாருங்க, வைர ஊசியில பாருங்க, ரெண்டு பட்டன் தான் இருக்குது. வைர ஊசி ஒன்று இருக்குது, தௌசண்ட் புட்டா ஒன்று இருக்குது. இது பாருங்க சூப்பரான கலர் வாங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம சூப்பரான மாடலு. வைர ஊசி மாடலே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சில்க் சாரிமா. இது ஆர்ட் சில்க் கிடையாது, பியூர் சில்க் கூட சேர்ந்த மாதிரி ஸ்டைல் உள்ளது. வேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்க முந்தானி ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிளைன் ப்ளவுஸ் வந்துடும். இதில் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா இது ஒரு ஃபேவரட்டான கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு ராமர் கிரீன் கலர் இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ராமர் கிரீன் இருக்கு. சாரி, ராமர் கிரீன் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாட்டில் கிரீன் கலரில் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு தௌசண்ட் புட்டா சாரி. இது சூப்பரான கலெக்ஷன். ரேட் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுத்துட்ருக்கேன். இது எந்த சாரி வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சோல்ட் அவுட் ஆன பிறகு நான் வீடியோ பார்க்கல, ஆஃப் அன் அவர் கழிச்சு தான் வீடியோ பார்த்தேன் இப்போ பாருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த பிரயோஜனமும் இல்லைம்மா. இது பாருங்க எல்லாமே கலர்ஸ் எல்லாம் இன்றைக்கி வந்து கலர்ஸ் எல்லாமே ஒரு சூப்பரான கலர்ஸ் தான் வந்திருக்கு. எல்லாமே டோட்டலாக எல்லாமே சூப்பராக இருக்கும் பேட்டர்ன். இங்கே பாருங்க இது ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலருக்கு ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க ஒரு நேவி ப்ளூ கலர் பாருங்க, ஃபேவரட்டான கலர் எல்லாத்துக்கும். அந்த நேவி ப்ளூலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். இது நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்கிறீங்களா சொல்லுங்கள், உங்களுக்கு நான் தனி ரேட்டு போட்டு தரேன். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் சேல்ஸ்க்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள், உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சேலைக்கு மேலே எடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து சேல்ஸ் ரேட் போட்டு தரேன். இது பாருங்கள் புட்டா ரேட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது தௌசண்ட் புட்டால.
ஃபோர் சாரிக்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ஹோல்சேல் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் வியாபாரத்துக்கு எடுக்கணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கண்டிப்பாக கொடுக்குறேன். இந்த பாருங்கள், அதுலேயே பாருங்கள் ஒரு நேவி ப்ளூ கலர்லேயே வந்து பாருங்கள், இது ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்கள், க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட் ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம் எல்லாத்துக்குமே. இங்கே பாருங்க, ஒரு அழகான ஒரு தௌசண்ட் போட்டால ஒரு சூப்பரான பார்டர் கொடுத்து ஒரு அழகான க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன் கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸுமா, சான்ஸே இல்லை. இந்த பேட்டர்ன் எல்லாமே வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த இங்கே ஒரு பேட்டர்ன் பாருங்கள், தௌசண்ட் புட்டால வைர ஊசி மாடல் இது. இந்த கலர் பாருங்கள், பர்பிள் கலர், இந்த மோஸ்ட் ஃபேவரட்டான கலர்னு சொல்லலாம் எல்லாத்துக்கும். அழகான ஒரு பர்பிள் கலரில் ஒரு க்ரீன் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலரு. இது எல்லாமே சாஃப்ட் தாம்மா, மடமடப்பு இருக்காது. அப்புறம் வெயிட்டுங்கிறது சுத்தமாக இருக்காது.
ஆ சொல்லுங்கக்கா.
அதையும் நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். வெயிட்டுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. சூப்பராக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு.
எங்கே இருக்கா?
ஒரு அழகான ஒரு யூனிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. இது பாருங்க, எல்லாத்தோட ஃபேவரட்டான ஒரு கலரு.
ம் என்னக்கா?
மார்க்கெட் தான்.
பாருங்க, சூப்பரான ஒரு கலரு.
எங்கே இருக்கு மார்க்கெட்?
அங்க பாக்ஸ்ல இருக்கு.
எவ்வளோ சொல்லுங்கக்கா?
அப்படியே சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர், ஃபேவரட்டான கலர்னு சொல்லலாம்.
இது இல்லடி, பிளாக் ஒருத்தரே காணோம்.
க்யூட்டாக இருக்கும். சாண்டில் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
இருந்தா தரமாட்டேனா? அது என்னது அது?
சூப்பரான ஒரு டிசைனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
ஹலோ,
ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாக்கா?
அடுத்தது பாருங்கள், பர்பிள் கலரில் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு.
கலர் டிஷ்யூ மெட்டீரியல் தான்க்கா, டிஷ்யூ மெட்டீரியல் தான்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பரான கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அருமையான கலெக்ஷன் பாருங்கள்.
அது யூடியூப்பில் நாங்கள் போட்டிருக்கோம்க்கா, நீங்கள் பார்த்துட்டு
ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எயிட் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும், அவ்வளோதான் வரும்.
நேற்று ஒன்று புக் பண்ணியிருந்தேன்.
இங்கே sorry thousand two ninety five இந்த ரேஞ்ச் வரும். ஓகே ஓகே.
நான் நீங்கள் ஹாய்னு மட்டும் மெசேஜ் போட்டு விடுங்க, நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன்.
இந்த இந்த கலர் பாருங்கம்மா, பர்பிள் கலரு, ஒரு அழகான ஒரு தௌசண்ட் புட்டா சாரீ தான் இதுவும். தௌசண்ட் புட்டாலே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான புட்டா சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது எல்லாமே இப்போ ஆஃபரில் இருக்குது.
என்னக்கா?
கொஞ்சம் புக் பண்ணுறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க.
நம்பர் சொல்லுங்கள்.
திருப்பியும் சொல்கிறேன், வெயிட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து சாரீ வந்து நம்ம பிடிச்ச கலர் கிடைக்காது.
Nine five nine seven
ஆனால் இதில் பொறுத்தவரையும் நான் இப்போ ஓப்பனாக சொல்கிறேன், எல்லா கலருமே சூப்பராக இருக்குமா.
zero three nine ஃபைவா?
அப்படி டோட்டல் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. நீங்கள் என்ன வீடியோவில் கலர் பார்க்குறீங்களோ சேம் கலர் தான் வரும், எந்த துளி மாற்றமும் வராது.
இந்த ரெண்டு
சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கும் பாருங்க. நிறைய கலர்ஸ் வந்துருக்கு, அதை உடனே உங்களுக்கு நான் போடணும்னு சொல்லி போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்க, அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் எப்படி இருக்கு பாருங்க. செம்ம க்யூட்டாக இருக்கும் டிசைனு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான க்யூட்டான ஒரு தௌசண்ட் புட்டா சாரி இது. இதில் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சோல்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி புக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே முகூர்த்த சீசன் வந்துருச்சு, அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
இது இதில் நேற்று ஒரு சாரி இருந்துச்சு, எங்கே அது?
இந்த இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இதுக்குள்ள ஒரு சிந்தட்டிக் சாரி நேற்று வச்சுருந்தேன், அதையும் காணோம்.
அதெல்லாம் பேக் பண்ணியாச்சுமா, அதெல்லாம் பேக் பண்ணியாச்சு.
ஆ பேக் பண்ண சொன்னாங்களா?
இந்த சூப்பராக இருக்காமா. இந்த சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது பாருங்கள், அழகான ஒரு கோல்டன் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் காம்பினேஷனில் இருக்குது. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே வைர ஊசி மாடல் தான். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் உள்ளது.
இது மேலே உள்ள காட்டனாக்கா அது முடிச்ச மாதிரி.
இப்போது தௌசண்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும்.
நம்ம கவர் போட்டு வச்சிருப்பாங்கம்மா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்தா இது ஒன்று பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக மயில் கழுத்து கலரு. மயில் கழுத்து கலருக்கு ஒரு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது வைர ஊசி மாடல் தான். ஃபுல்லாமே உங்களுக்கு டோட்டலாக வந்து புட்டாஸ் போட்டிருப்பாங்க. வைர ஊசியும் மட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே புட்டாஸ் போட்டிருப்பாங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபேவரட் கலரு சைனிங் நம்ம கவர் போட்டு மாட்டது.
மூணு தான் இருந்துச்சு, ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு.
இது ஒரு கலர் பாருங்க, maroon colour with green colour combination. இது பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான ஒரு கலர் காம்போல கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
ஆ சொல்லுங்கக்கா.
எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸு.
ஆ பார்த்துட்டேன்க்கா, பார்த்துட்டேன்.
இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க,
நான் அப்படியே லைன்லேயே இருங்க.
இந்த gold colour, gold colour with ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்.
எனக்கு வந்து பன்னெண்டரை ஐட்டம் சாரிக்கு அனுப்புறீங்க.
இது இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான கலர் காம்பினேஷன். இது இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாம் வந்து சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இன்னைக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஆ
ஜஸ்ட் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்காக தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த இது கலர் பாருங்க, மயில் கழுத்து கலரு. ஆல்ரெடி உங்களுக்கு நான் இதில் காமிச்சு தான் காமிச்சிருப்பேன், இருந்தாலும் திருப்பி ரிப்பீட் வருது.
நீங்கள் வந்துட்டு இப்போ கொஞ்சம் ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுக்கும்போது தான்க்கா நாங்கள் ரேட் அனுசரித்து போட்டு தருவோம்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது பியூர் மயில் சாரின்னு சொல்கிறோம். ஃபுல்லாமே இந்த கலர் வந்து இப்போ நல்லா ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு மயில் கலரு.
கோயம்புத்தூர்க்கா, கோயம்புத்தூர்க்கா.
கண்டிப்பாக வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம்.
ஆ நான் எதுவும் பண்ண முடியாதாக்கா. அடுத்தடுத்து நீங்கள் நம்ம இதில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் போட்டு தருவாங்க.
அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பீச் கலரு. நம்ம கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கலருக்கு மேலே உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். யோசிக்காமல் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம்.
ஆ
அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்மா, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம் ஒவ்வொன்றும்.
ம்
அந்த பதினஞ்சு சாரிக்கு என்னென்னு பார்த்து போட்டுருமா.
ஆ சரிக்கா.
அதில் பாருங்கள் பாட்டில் க்ரீனு.
ஆ சரிக்கா.
இந்த பாருங்க அழகான ஒரு க்ரீன் பாருங்கள், பாட்டில் க்ரீனில் கொடுத்துருக்காங்க.
ஆ சரி.
ஒரு பிங்க் கலரில் முந்தாணி கொடுத்து இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
இருக்கிற கலர்ஸ் நான் அனுப்புகிறேக்கா, நீங்கள் பாருங்கள். ம்
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே அழகான கலருமா.
ஆ
ஒவ்வொரு கலரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் அவ்வளோ ஒரு பீட்டாக இருக்கும். கலர் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த இது ஒன்று பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் எல்லாமே. அடுத்த கலர் காமிக்க பாருங்க, ஒரு ஆஷ் கலரு.
ஆன்லைனில் மேக்ஸிமம் இருக்காதுங்க, எல்லாமே போயிடுச்சு. இதெல்லாம்
மோஸ்ட் ஒரு ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம். ஆஷ் வித் பர்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எங்கேயும் கிடைக்காது இந்த கலர்லாம். ரேர் கலர் காம்பினேஷன் இது. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலர் காம்போல கொடுத்துட்ருக்கோம்.
அதெல்லாம் போயிடுச்சு. டூ நைன்டி ஃபைவ்க்கு போடுறதெல்லாம் உங்களுக்கு மிச்சமே இருக்காது.
செம ரிச்சாக இருக்கும். நீங்கள் வந்து இதுக்கு வந்து சிம்பிளாக ஒரு ஒர்க் மட்டும் பண்ணி போட்டிங்கன்னா ப்ளவுஸுக்கு இந்த சாரியோட ஒர்த் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒர்த்து போயிடும்.
அதுக்கு தான் இந்த பிரச்சனை எல்லாமே போட்டு டார்கெட் இருந்துச்சு, அதெல்லாம் போயாச்சு.
அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க,
இல்லை இப்போல்லாம்.
அழகான சாண்டல் வித் ஒரு கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க வைரோசி மாடல்லே.
நீங்கள் இப்போ எடுத்து வைக்கிறவங்க
இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. நீங்கள் வந்து நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இந்த மாதிரி மாடலாக பர்ச்சேஸ் பண்ணுறது நம்ம ஷாப்பில் மட்டும்தான் முடியும். கண்டிப்பாக வந்து நீங்கள் மார்க்கெட்டுக்கு போனீங்க பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மேலே தான் கண்டிப்பாக நீங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போகணும்.
சுத்தமாக
பிக்கப் பண்ணிக்கோங்க.
நான் இது பாருங்கம்மா, அதுலேயே வந்து தௌசண்ட் புட்டாலே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசிறு மடிப்பில் போட்டிருந்தோம் மூணு மூணு பீஸ் மட்டும். அது மட்டும் உங்களுக்கு இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ரேட் வந்து உங்களுக்கு இப்போ ஆஃபர் என்ன ரேட் கொடுக்குறேன்னா தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் போட்டு தரேன். ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் பண்ணி போட்டு தரேன். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு கொடுத்துட்றேன். இதில் மூணு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால் அந்த ரேட்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்றேன். இதையும் இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரி. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்னு. நல்லா ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே நெருக்க நெருக்கமாக புட்டா கொடுத்துருப்பாங்க. அதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுதான் இது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு ப்ளவுஸ் இருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர்ஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. அந்த மூணு கலர் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இது பாருங்க, இது ஒரு கலர் இருக்குது, இது ஒரு கலர் இருக்குது, இன்னொரு சட்னி கலர் ஒன்று இருக்குது, அதையும் காமிச்சிடுறேன். இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு டிசைனு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சில்க் சாரி. நான் இப்பவும் சொல்கிறேன், இது நார்மல் சாரி கிடையாது, எல்லாமே சில்க் சாரி. இது எல்லாமே இது எல்லாமே உங்களுக்கு ரேட்டு போட்டிருப்பாங்க ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ ஆஃபரில் உங்களுக்கு இந்த ரேட் போட்டு தரேன். இது ஒரு கலர் இருக்குது, அதுலேயே பாருங்கள், இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன். இது இங்க பாருங்க, சூப்பராக இருக்கும். இது ஒரு டிசைன்ஸ் தான். இது இந்த நான் லாஸ்ட்டில் போட்ட அந்த விசிறி மடிப்பில் உள்ளது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா just thousand one ninety five வரும், ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரும். இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. எல்லாமே வைர ஊசி மாடலு, வைர தௌசண்ட் புட்டா சாரி எல்லாம் போட்டுட்டேன். ஒரு சூப்பரான கலெக்ஷனே சொல்ல ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அவைலபிளான்னு செக் பண்ணி கேளுங்க. அவைலபிள் சொன்ன பிறகு உடனே பணம் போடுற மாதிரி இருந்தால் அவைலபிளான்னு கேளுங்க. இல்லை ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் போடுவேன்னு சொன்னால் தப்பு இல்லை. இன்னொரு டைம் அவைலபிளான்னு கேட்டுட்டு பணத்தை போடுங்க. ஏன்னா நீங்கள் போடுற அந்த பத்து நிமிஷம் காமனாக கேப்பில் இன்னொருத்தவங்க புக் பண்ணிடுவாங்க. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அவைலபிளான்னு கேட்டுட்டு மறுபடியும் இன்னொரு டைம் ரெண்டு நிமிஷம் கழிச்சு போடுற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு டைம் கேட்டு அதுக்கப்புறம் அவைலபிளாக போடுங்க. அரை மணி நேரம் கழிச்சு போட்டு அவைலபிளான்னு கேட்டு ஓகேன்ட்டாங்கன்னு பணம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வேற ஒருத்தர் புக் பண்ணியிருப்பாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோராக புக் பண்ணியிருப்பாங்க. அதனால் எனக்காக ஒரு டைம் இன்னொரு டைம் ஒன் மோர் டைம் கேட்கறதுனால எந்த தப்பும் கிடையாது. கேட்டுட்டு அதுக்கப்புறம் பணம் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.